Cheval Channel நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சேவலின் தாழ்மையான வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்கள் நிறைய பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரப்பர் மர காடுகளுக்குள் என்னென்ன படங்கள் எடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ரப்பர் மர காடுகள் கொடைக்கானல், ஊட்டியில் இருக்கக்கூடிய பைன் மர காடுகள் போலவே காட்சியளிக்கும். பைன் ஃபாரஸ்ட், பைன் மர காடுகள் தமிழ்நாட்டில் கொடைக்கானல்லையும் ஊட்டிலையும் இருக்குது. அதே மாதிரி கேரளாவில் வாகமன்ங்கிற மலை பிரதேசத்துலேயும் பைன் மர காடுகள் அதிகமாக இருக்குது. இந்தியாவிலேயே இந்த மூணு இடத்துல தான் பைன் மர காடுகள் இருக்கிற இடம். ஆனால் இந்தியாவிலேயே ரெண்டே மாநிலத்தில் தான் இந்த ரப்பர் மர காடுகள் இருக்குது. ரப்பர் மரங்கள் அதிகமாக வளர்க்குற இடமா இந்தியாவிலேயே கேரள மாநிலம் தான் முதலிடம் வகிக்குது. அதுக்கு அடுத்ததாக தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமாக வளர்க்குறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற ரப்பர் மர காடுகள் எங்கே இருக்குன்னா, கன்னியாகுமரியிலேருந்து ஒரு நாற்பதாவது கிலோமீட்டரில் குலசேகரத்துலேருந்து ஒரு ரெண்டாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு.
கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகர் நாகர்கோவிலிருந்து இருபதாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய குலசேகரம்ங்கிற ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தாங்க இந்த ரப்பர் மர காடுகள் அமைந்துள்ளது. குமரி குற்றாலம் என்று அழைக்கப்படுற கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகவும் புகழ்பெற்ற திற்பரப்பு அருவியிலிருந்து ஒரு கிலோமீட்டரில் தாங்க இந்த ரப்பர் மர காடுகள் அமைந்துள்ளது.
ஊட்டி கொடைக்கானலில் இருக்கக்கூடிய பைன் மர காடுகளை விட இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே சுற்றுலா வர்ற பயணிகள் இந்த பகுதியில் வந்து உட்காந்து இந்த இடத்த ரசித்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் இந்த இடத்துல செலவிடுவாங்க. அது நானே இன்னும் ரொம்ப நேரம் பார்த்துருக்குறேன்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட்டுகளான கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி எப்படி ஃபேமஸ் ஆச்சுன்னா, ரெண்டு மூணு படங்கள் எடுத்து ரொம்ப சூப்பர் ஹிட் ஆன உடனே எல்லோரும் பொள்ளாச்சிக்கு வந்தாங்க. அது மாதிரி தான் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் திரைப்படமாக்கின எந்த படமுமே தோல்வி கிடையாது. எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டான திரைப்படங்கள். அதனால தான் திரைப்படத்துறையினர் அவ்வளோ பேரும் ஓடி ஓடி வந்து இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய திரைப்படங்கள் படமாக்குனாங்க.
இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் அவர்கள் இயக்கத்தில் சிவகுமார், மோகன், அம்பிகா இணைந்து நடித்த நான் பாடும் பாடல் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் பாடவா உன் பாடலை என் கண்ணிலே ஏன் நீரோடை என்ற சோக பாடல் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
பாடவா உன் பாடலை என் கண்
இதே நான் பாடும் பாடல் பட பாடல்தான்.
ஏன் நீரோடை பாடவா உன் பா
இதே நான் பாடும் பாடல் பட பாடல்தான்.
ஏன் இந்த வேட்டை உன் பாதை எங்கே என் பாதை.
ஷியாம் ஷாமிலி இணைந்து நடித்த அன்பே அன்பே திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் மலையாள கரையோரம் மயில் ஒன்றை பார்த்தேன்டா என்ற பாடல் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
மலையாள கரையோரம் மயிலு ஒன்ன பார்த்தேன்டா.
இதே அன்பே அன்பே திரைப்பட பாடல்தான்.
கத்துக்கிட்டு அவளோட ஆடுவேன் ஓணம் பண்டிகையில் ஒன்னா.
இதே அன்பே அன்பே திரைப்பட பாடல்தான். முரளி லைலா இணைந்து நடித்த காமராசு திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் பாதி நிலா இங்கு பௌர்ணமியாச்சி பிருந்தாவனமெங்கும் கண்ணனின் பேச்சி என்ற பாடல் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
பாதி நிலா இன்று பௌர்ணமி ஆச்சு, பிருந்தாவனம் எங்கும் கண்ணனின் பேச்சு.
இதே காமராசு திரைப்பட பாடல்தான்.
பைங்கிளி.
ஷேக்ஸ்பியர் தீட்டிய ரோமியோ ஜூலியட் சித்திரம் பேசும் தமிழ் மொழி.
இதே காமராசு திரைப்பட பாடல்தான்.
ஜோதி நிலா ஓடி வாங்குது மூச்சு, புல்லாங்குழல் தனில் போதை
விஜய், சுவலட்சுமி, ரகுவரன், சங்கவி, சார்லி இணைந்து நடித்த நிலாவே வா திரைப்படம் இங்கே படமாக்கியிருப்பாங்க. நிலாவே வா திரைப்படத்தில் விஜய், ரகுவரன், சார்லி, விஜய் நண்பர் சஞ்சீவ் நாலு பேரும் இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே இரவு நேரத்தில் உட்காந்து மது அருந்துற மாதிரி காட்சி படமாக்கியிருப்பாங்க.
பிறந்த உடனே எங்க அம்மா செத்துட்டாங்க. அப்பாவுக்கு ரெண்டாவது கல்யாணம். அம்மா எப்படி வருவாங்க? சிரிங்க சார்.
இதே நிலாவே வா திரைப்பட காட்சி தான்.
அதுக்கப்புறம் அப்பாவும் சித்தியும் அமெரிக்கால செட்டில் ஆயிட்டாங்க. நான் அப்படி இந்தியாலேயே செட்டில். சரி.
இதே நிலாவே வா திரைப்பட காட்சி தான்.
எனக்கு ஒரே பேக்ரவுண்டு கடல். எனக்கு அப்பா கிடையாது சார். ஆனா இவனுக்கு அப்பா.
இந்த நிலாவே வா திரைப்படத்தில் விஜய்க்கும் சுவலட்சுமிக்கும் இருக்கும் காதலை சார்லி ரகுவரனிடம் மதுபோதையில் உளறும் காட்சிகள் எல்லாமே இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
எந்திரி. சில்வர், அவரை விடுங்களேன், அவர் பேச.
எவ்வளவு நாளைக்கு தான் மனசுக்குள்ளே மறைச்சு வச்சிருக்கிறது? அவருக்கு தெரிஞ்சாகணும் சார். சார் கூட சொல்லுங்க சார்.
இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் இயக்கத்தில் சத்யராஜ், ரேகா, ரஞ்சனி, ஜனகராஜ் இணைந்து நடித்த கடலோர கவிதைகள் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் பொடிநடைய போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன் வேணைய வீரப்பு பாடல் இந்த ரப்பர் மர காடுகளுக்கு உள்ளதான் படமாக்குனாங்க.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வாரேன்.
இதே கடலோர கவிதைகள் பட பாடல்தான்.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும்
இதே கடலோர கவிதைகள் பட பாடல்தான்.
கத்திரி கத்திரி பாச்சா எங்கிட்ட ஆகாது, ஒரு மஞ்சளை கட்டி மேய்ச்சா எங்கேயும் போக.
இந்த கடலோர கவிதைகள் திரைப்படம் முழுவதுமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முட்டம் கடற்கரை கிராமத்தில் தான் படமாக்குனாங்க. இதில் வரக்கூடிய சில பாடல்கள் மட்டும் இந்த திற்பரப்பு ரப்பர் மர காடுகளுக்குள்ளே படமாக்குனாங்க.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும்
இதே கடலோர கவிதைகள் பட பாடல்தான்.
நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வாரேன்.
ராமராஜன், அபிதா நடித்த சீறி வரும் காளை திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் என் மனசுல ஒன்ன நினைச்சவன் நானே என்ற பாடல் இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
என் மனசுல அட உன்னை நினைச்சதுனாலே வேற எதையும்
இதே சீறி வரும் காளை திரைப்பட பாடல்.
இந்த நெஞ்சில் நினைக்கல நானே.
இதே சீறி வரும் காளை திரைப்பட பாடல்.
வேற பெண்ண நினைக்க நானே.
ராமராஜன் ரேகா நடித்த ராமராஜனின் முதல் படமான நம்ம ஊரு நல்ல ஊரு திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் சிங்கார காத்து நெஞ்சோடு சேர்த்து பாடல் இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
சிங்கார காத்து நெஞ்சோடு சேர்த்து பண்ணா
இதே நம்ம ஊரு நல்ல ஊரு திரைப்பட பாடல் தான்.
சிங்கார காத்து நெஞ்சோடு சேர்த்து பண்ணாது கூத்து
ராமராஜன் நடித்த முதல் படமான நம்ம ஊரு நல்ல ஊரு திரைப்படம் முழுவதுமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் படமாக்குனாங்க. அதில் இந்த பாடல் காட்சி மட்டும் இங்கே படமாக்குனாங்க.
என்னாலுதான் சொல்லானோ சொல்லாமத்தான்.
ராமராஜன் சீதா இணைந்து நடித்த மனசுக்கேத்த மகராசா திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் மஞ்சக்கூலிக்கீரை பிஞ்சி கூருவிக்கு நெஞ்சில் ஒரு ராகம் பாடல் இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
மஞ்சள் குளிக்கிற பிஞ்சு குருவிக்கு நெஞ்சில் ஒரு தாகம், ஒரு மங்கள புன்னகை
இதே மனசுக்கேத்த மகராசா பட பாடல்தான்.
வெளிகளை பறிச்சு கரம் தொட்டு தருவானே. வெண்ணிலவை கேட்டா
இந்த மனசுக்கேத்த மகராசா திரைப்படத்துடைய பெரும்பகுதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் படமாக்குனாங்க. படத்துடைய பாடல் மட்டும் இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
குருவிக்கு நெஞ்சில் ஒரு தாகம், ஒரு மங்கள புன்னகை பொங்கி வழியுது கண்ணீதழோ.
மோகன் நதியா இணைந்து நடித்த பாடு நிலாவே திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் சித்திரை மாதத்து நிலவு வருது மேகமே வழிவிடு வழிவிடு பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
மாதத்து நிலவு வருது, வழிவிடு வழிவிடு மேகமே வழிவிடு. மந்திரகானம்
இதே பாடு நிலாவே திரைப்பட பாடல்தான்.
மோகங்கள் தருது, விலகிடு விலகிடு நாணமே விலகிடு.
இதே பாடு நிலாவே திரைப்பட பாடல்தான்.
மோகங்கள் தருது, விலகிடு விலகிடு நாணமே விலகிடு.
இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இயக்கத்தில் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் கதாநாயகனாக நடித்த படந்தாங்க முத்து குளிக்க வரியலாங்கிற அந்த படத்தில் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அவர்களுக்கு ஃபேரா குஷ்பு நடிச்சிருப்பாங்க. குஷ்புவுக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கும்போது எதிரிங்க வந்து குஷ்புவை துரத்துவாங்க. அப்போது இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் வந்து குஷ்புவை காப்பாற்றுற காட்சி இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
முத்துக்குளிக்க வாரியலா படத்தில் வரக்கூடிய இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் குஷ்பு சம்பந்தப்பட்ட இந்த சண்டை காட்சி முழுவதுமே இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க. இந்த படத்தில் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் குஷ்புவை காப்பாற்றுற காட்சி இங்கே தான் படமாக்குனாங்க. குஷ்பு ஓடி வரும்போது கீழே விழுந்து முட்டில் காயம் போட்டு ரத்தம் வரும். இந்த ரப்பர் தோட்டத்துக்குள்ளே பசங்க கூட்டாஞ்சோறு பொங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் முட்டில் காயம் போட்டுட்டுன்னு குஷ்பு காட்டும்போது அவனுங்க வத்தல் பொடியை தேய்ச்சி விட்ருவானுங்க. இந்த காட்சியெல்லாம் இந்த ரப்பர் தோட்டத்துக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டேன். போயிட்டு வரேன்னு சொன்னேன். அட வாரிவே.
இந்த படத்தில் குஷ்புவோடைய காயத்தில் பசங்க வத்தல் பொடியை தடவுன எரிச்சலில் குஷ்பு துடிக்கும்போது இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் பச்சையெல்லாம் கொண்டு வந்து தடவி குஷ்புவை அழைச்சிட்டு போகிற காட்சியெல்லாம் இங்கே தான் படமாக்குனாங்க. பார்த்திபன், அஜித், தேவயானி இணைந்து நடித்த நீ வருவாயென திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் ஒரு தேவதை வந்து விட்டாள் என்னை தேடியே என்ற பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
ஒரு தேவதை வந்து விட்டாள் என்னை தேடியே.
இதே நீ வருவாயென பட பாடல்தான்.
வண்ண மாலைகள் சூட வந்தாள் தங்க தேரிலே.
இதே நீ வருவாயென பட பாடல்தான்.
ஒரு தேவதை வந்து விட்டாள் என்னை தேடியே.
கேப்டன் விஜயகாந்த், ரூபிணி இணைந்து நடித்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் படத்தில் வரக்கூடிய பாடல் சந்தன கிளி ரெண்டு தக்கத்திமி தாளம் என்று நெஞ்சிக்குள் அடிக்கிது தாளம் பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
சந்தன கிளி ரெண்டு தக்க திம்மி தக்கும் என்று நெஞ்சுக்குள் அடிக்கிறது தாளம்.
இதே மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் பட பாடல்.
என் ராசா ஒண்ணு நான் கண்ணில் பிடிச்சு வச்சு நெஞ்சில் அடைச்சு வச்சு கட்டி தழுவிட முத்தம் பருக.
கேப்டன் விஜயகாந்த், பானுப்பிரியா, நிசாந்தினி இணைந்து நடித்த சிறையில் பூத்த சின்னமலர் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் அடித்தானா பழுத்த தக்காளியே பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
பழுத்த தக்காளியே, நீ மூணா உழைஞ்ச முக்காலியே,
இதே சிறையில் பூத்த சின்னமலர் பட பாடல்தான்.
நானா கொடுப்பே பாட்டாலையே, உனக்கு
கேப்டன் விஜயகாந்த் நளினி இணைந்து நடித்த நாளை உனது நாள் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் வெண்ணிலா ஓடுது கண்ணிலே ஆடுது என்னோடு தான் பாடுது பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
வெண்ணிலா ஓடுது கண்ணிலே ஆடுது என்னோடு தான் பாடுது.
இதே நாளை உனது நாள் திரைப்பட பாடல்தான்.
வெண்ணிலா ஓடுது கண்ணிலே ஆடுது என்னோடு தான் பாடுது.
இதே நாளை உனது நாள் திரைப்பட பாடல்தான்.
வெண்ணிலா ஓடுது கண்ணிலே ஆடுது என்னோடு தான் பாடுது.
கேப்டன் விஜயகாந்த் ராதா இணைந்து நடித்த அம்மன் கோவில் கிழக்காலே திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் சின்ன மணி குயிலே பாடல் இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
சின்ன மணி குயிலே நல்ல வரும் மயிலே.
அம்மன் கோவில் கிழக்காலே திரைப்படத்தில் ரெண்டு பாடல் காட்சிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் படமாக்குனாங்க. இந்த பாடல் காட்சியில் சில காட்சிகள் இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
சின்ன மணி குயிலே நல்ல வரும் மயிலே.
மம்முட்டி, முரளி, அப்பாஸ், தேவயானி, ரம்பா, சினேகா இணைந்து நடித்த ஆனந்தம் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் என்ன இதுவோ என்ன சுற்றியே புதிதாய் ஒளி வட்டம் இந்த பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
என்ன இதுவோ என்னை சுற்றியே புதிதாய் ஒளி வட்டம் கண்கள்.
ஆனந்தம் திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் முழுவதுமே கன்னியாகுமரி மாவட்டத்தை சுற்றி சுற்றி தான் படமாக்குனாங்க. அதில் சில காட்சிகள் இங்கேயும் படமாக்குனாங்க.
இதுவோ என்னை சுற்றியே புதிதாய் ஒளி வட்டம் கண்கள் மயங்கி.
சிவகுமார், மோகன், அம்பிகா இணைந்து நடித்த நான் பாடும் பாடல் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் பாடும் வானம் பாடிஹா பாடல் இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
பாடும் வானம் பாடி பாடும் வானம்.
நான் பாடும் பாடல் படம் முழுவதுமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் படமாக்குனாங்க. அதில் இந்த பாடல் காட்சி இங்கே படமாக்குனாங்க.
பாடும் வானம் பாடி பாடும் வானம்
இதே நான் பாடும் பாடல் பட காட்சி தான்.
பாடும் வானம் பாடி.
கமல்ஹாசன், ரதி, தீபா இணைந்து நடித்த உல்லாச பறவைகள் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் தெய்வீக ராகம் தெவிட்டாத பாடல் இந்த பாடல் இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ள படமாக்கியிருப்பாங்க.
தெய்வீக ராகம் தெவிட்டாத பாடல்.
விஜய், சுவலட்சுமி, சங்கவி இணைந்து நடித்த நிலாவேவா திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் ஒன்று ஒன்று ரெண்டு தான் ரெண்டு மூணு அஞ்சு தான் பாடல் இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
ஒருத்திய பார்க்கையில காதலிக்க தோணும், ஒருத்திய பார்க்கையில காமம் வந்து.
இதே நிலாவே வா பட பாடல்தான்.
சுந்தரிய துண்டி துண்டி சொக்க வைக்கும் சொக்கா காதலுக்கும்.
இதே நிலாவே வா பட பாடல்தான்.
கழுத்துக்கு மேலதான் காமம் வந்து பொறப்பது.
அஜித், சிம்ரன் நடித்த உன்னை கோடு என்னை தருவேன் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் இடுப்பு சேலைக்குள்ள வழுக்கு பாறையே மறைச்சி போறியே கண்ணம்மா பாடல் இந்த ரப்பர் மர காடுகளுக்குள்ளே தான் படமாக்குனாங்க.
இடுப்பு சேலைக்குள்ள படுக்கு பாறைய கடத்தி போறியே கண்ணம்மா.
இதே உன்னை கொடு என்னை தருவேன் பட பாடல்தான்.
இடுப்பு சேலைக்குள்ள படுக்கு பாறைய கடத்தி போறியே கண்ணம்மா.
வணக்கம் நண்பர்களே, இன்னொரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இனிய நண்பன் சேவல்.